ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். இந்த ஓட்டிங் ரைட்ஸ்லாம் நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லைங்களா? நம்ம ரீசெண்டாக தான் வந்து நம்மளோட எலெக்ஷன்லாம் நடந்து முடிஞ்சிச்சு இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது விமனுக்கு ஓட்டிங் ரைட் வந்து எந்த அளவுக்கு முக்கியம், அவங்க நினைச்சா எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்றதுக்கு இந்த ஒரு சரித்திர கதையும் வந்து ஒரு பெரிய எக்ஸாம்பிள். அண்ட் அவங்க அப்படி போல்டாக எடுத்த ஒரு முடிவுமே அவங்களோட ஓட்டு உரிமையை வந்துட்டு இழப்பதற்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு காரியமாக வந்து அமைஞ்சு போச்சு. என்னடா என்னமோ சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து இன்னைக்கு நேற்று நடந்த கதை கிடையாது. நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம greek mythology பார்ப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த காலத்திலேயே ஓட்டிங் மெக்கானிசம்ன்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. ஸோ அந்த ஒரு சுருக்கமான கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு கதையில் வந்து ஒரு கடவுளுக்கும் இன்னொரு கடவுளுக்கும் சண்டை அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டில் ஆரம்பிச்சு தான் இந்த ஒரு ஓட்டிங்கே கடைசியில் வந்து முடியும். ஸோ அது என்ன மேட்ரு அப்படின்றது வந்து நம்ம ஒரு மித்தாலஜிக்கல் கதையோட சேர்த்து அப்படியே பார்க்க ஆரம்பிக்கலாமே, பார்க்க ஆரம்பிச்சலாமா? ஸோ பண்டைய காலத்து அந்த ஒரு கிரீஸில் பார்த்தீங்கன்னா செக்ரோபியா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நகரம் வந்து இருந்துச்சு. அது ப்ரெசண்ட்டாக வந்து அதை என்ன சொல்கிறாங்கன்னா ஆட்டிகா அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெசண்ட்டாக நம்ம வந்து அதை கூப்பிட்டுருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம கதையில் கொஞ்சம் பின்னோக்கியே போவோம். ஸோ செக்ரோபியாவாக அந்த இடத்த வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருந்த அந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த செக்ரோபியா வந்து எப்பேற்பட்ட ஒரு இடம் அப்படின்னா பேசிக்காக வந்து கடலில் அதாவது கடல் மேலே டிபெண்டன்ஸாக இருக்கப்படுற ஒரு இடம். ஏன்னா வந்து ஒரு மீனவ ஒரு கிராமம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நகரம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த இடத்துல மெயின் ஆஃப் the அதாவது மெயினாக என்ன வந்துட்டு அவங்களுடைய வாழ்வாதாரமே வந்துட்டு அந்த கடல் நம்பி தான் இருந்துச்சு. அப்பேற்பட்ட ஒரு நகரம் தான் அந்த செக்ரோபியான்றது. அதையும் தாண்டி அந்த நகரத்தில் இந்த கடல் ஓரமாக வந்து சீ கிராப்ஸ்லாம் வளரும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி சீ கிராப்ஸும் வளர்த்து அதை வந்து பிஸ்னஸ் பண்ணி அதை வந்து சேல் பண்ணி அப்படிப்பட்ட ஒரு ஏரியா தான் வந்து அந்த செக்ரோபியாவே. அந்த செக்ரோபியாவை ஒரு நல்ல ஒரு மன்னர், அந்த மன்னரே ஒரு மாதிரி தினுசாக தான் இருப்பாப்படி. அதாவது பாதி உடல் வந்து மனுஷனாக இருக்கும், மீதி அந்த செகண்ட் அதாவது இடுப்பு கீழே பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கடல் வாழ் அந்த ஒரு மெர்மைடு மாதிரி அந்த மாதிரி ஒரு கிரியேஷன் வச்சுக்கோங்க. ஒரு நல்ல ஒரு அரசராக வந்து அந்த இடத்த வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்தார். ஸோ செக்ரோபியா நல்ல ஒரு நகரம், நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், அதெல்லாம் முடிஞ்சது இல்லைங்களா? ஸோ இப்போது எங்கே பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது வந்து கடவுள்களுக்கு தங்களோட பேரை சொல்கிற மாதிரி தனக்குன்னு ஒரு நகரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வருது. அப்படி எந்த கடவுளுக்கு ஆசை வருதுன்னா பொசைடன், அதாவது கடவுள் ஆஃப் the C, அந்த வாட்டர் பாடிஸ் தான் சொல்கிறாங்களா. ஸோ கடவுள் ஆஃப் the C அவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பேர் சொல்கிற மாதிரி தனக்குன்னு ஒரு நகரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு. அப்படி ஆசைப்படும் போது நமக்கு பக்கத்துலேயே இந்த மாதிரி எங்க எங்க என்ன பாடா இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்த செக்ரோபியா அவர் கண்ணுக்கு வந்து தென்படுது. ஸோ அது என்ன பண்ணுறாருன்னா கடல்லேருந்து கிளம்பி நகரத்துக்கு வராரு. வந்துட்டு செக்ரோபியன் மக்கள்லாம் பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி ஓகே எனக்கு வந்துட்டு என்னோட பேர் சொல்கிற மாதிரி வந்துட்டு ஒரு நகரம் இருக்கணுன்றது என்னுடைய ஒரு ஆசை. ஸோ அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒருவேளை உங்களுடைய செக்ரோபியாவை நீங்கள் வந்து பொசைடோனியா அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பேரை பேசிக்காக அவர் உல்டா பண்ணி ஒரு ஊராக வந்து நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நிறையா பெனிஃபிட்ஸ் வந்து நான் வந்து கொடுக்குறேன். அது கூட சேர்த்தி இனிஷியலாக நான் வந்து உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பண்ணுறாரு. என்ன பண்ணுறாருன்னா, பொசைடன் தெரியும் இல்லைங்களா, கையில் ஒரு ட்ரைடன்ட் வச்சிருப்பார்ல, அந்த ட்ரைடண்ட்டை வச்சு ஓங்கி அப்படியே படார்னு அந்த நிலத்துல ஒரு போடு போட்டோன்னே அங்கேருந்து ஒரு அப்படியே சால்ட் வாட்டர் வந்து அப்படியே பொத்துக்கிட்டு வருது. வந்ததுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் நாளை பின்ன கடலுக்கு மீன் பிடிக்க போறீங்க அப்படின்னா வந்து இந்த தண்ணி அந்த ஊற்று இந்த ஃபவுண்டனை நீங்கள் வந்துட்டு அப்படியே வணங்கி பிளெஸ் பண்ணி ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு வாழ்த்திட்டு ஒரு வணங்கிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஃபவுண்டைன் வந்து சொல்லும். என்ன சொல்லும்? நீங்கள் வந்து இன்னைக்கு கடலுக்கு போகலாமா போவேணாமா, வெதர் எப்படி இருக்கும், ப்ராப்பராக இருக்குமா, போனால் நீங்கள் வந்து சேஃபாக திரும்பி வர முடியுமான்னு சொல்லிட்டு எல்லா இன்ஃபர்மேஷனுமே இந்த ஃபவுண்டைன் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபவுண்டனை கிஃப்டாக வந்து கொடுத்துட்றா. அப்படி இதை பார்த்தோன்னா அங்கேருந்து அந்த அரசருக்கும் ஹாப்பி. ஏன்னா அவர் மக்களுக்கு ஒரு நல்லது நடக்குது இல்லைங்களா, அவர் அந்த அரசருக்கும் ஹாப்பி, மக்களும் ரொம்ப சூப்பர் ஹாப்பி. இப்படியெல்லாம் ஹாப்பியாக இருக்கிற டைமில் மேலேருந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஒரு லைட்னிங்கோட ஒரு உருவம் வந்து அப்படியே மேலேருந்து கீழே வந்து இறங்கி வருது. வர வர யார்ரா அந்த உருவம் அப்படின்னு பார்த்தா அதான் தெரிய வருது, அவங்க வந்து காடஸ் ஆஃப் விஸ்டம். அதாவது நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம் நிறையா இந்த விஷயங்கள். அதாவது இவங்க வந்து இவங்களை பற்றி ஸ்பெசிஃபிக்காக பார்த்தது கிடையாது, நிறைய கதையில் வந்துட்டு ஒரு கேமியோ அப்பியரன்ஸ் வந்துட்டு போவாங்க. ஸோ இவங்க தான் Athena. So goddess of wisdom, அவங்க பேர் அத்தேனா. இவங்களோட பிறப்பு அப்புறம் இவங்க கதையெல்லாம் நம்ம அப்புறமா நம்ம வெளியில் பார்ப்போம். பட் இப்போதைக்கு காடஸ் ஆஃப் விஸ்டம் தான் அத்தேனா. விஸ்டம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஸ்டம்ன்றது ஒரு ஒரு நல்ல நாலேஜ் அப்படி சொல்லலாமா, எனக்கு ப்ராப்பராக சொல்ல தெரியல. பட் ஒரு ஒரு நல்ல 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 புத்திமதி சொல்லுங்கப்பா அந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல. ஸோ அந்த மாதிரி நல்ல ஒரு நாலேஜபிள், நல்ல ஒரு ப்ராப்பரான ஒரு அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ அதான் விஸ்டம்ன்றது, ஒரு ஞானியா மேபி அந்த மாதிரி சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு காடஸ் தான் வந்துட்டு அத்தேனா. ப்ளஸ் இவங்க வந்து இந்த வார் கூட ஏதோ ஒரு லிங்க் இருக்கிற ஒரு காட் தான். ஸோ பேசிக்காக நல்ல ஒரு பிரேவரியான ஒரு காடஸ் தான் வந்து அத்தேனா. ஸோ அவங்க இப்போ மேலே இருந்து கீழே இறங்கி வராங்க. ஸோ இவங்களுக்கும் பொசைடனுக்கும் ஆல்ரெடி வந்துட்டு பல பஞ்சாயத்துகள் இருந்திருக்கு. அதில் ஒன் ஆஃப் the panchayat எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மெடூசா இருக்காங்க இல்லையா. ஸோ அவங்கள வந்துட்டு பொசைடன் தான் வந்து ஒரு மாதிரி இல் ட்ரீட் பண்ணி காடஸ் அத்தேனாவோட டெம்பிள்லேயே வந்துட்டு அவங்கள வந்து ஒரு மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணி விட்டுருவாரு. அதனால கடுப்பான நம்ம அத்தேனா தான் வந்து மெடுசாக்கு சாபமே கொடுப்பாங்க. நீ இந்த மாதிரி அலங்கோலமாக உன் மூஞ்சி மாறிடணும், நீ வந்து ஒரு மான்ஸ்டராக மாறி நீ தெரியணும்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்து அத்தேனா தான். அது தனி கதை, அப்புறம் பார்ப்போம். இப்போதைக்கு மேலேருந்து அத்தேனா வந்து கீழே இறங்கி வராங்க. வந்ததுக்கப்புறம் இவன் என்ன அவன் துப்புக்கடா பையன், யாரா நீ கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நான் கொடுக்குறேன் உங்களுக்கு, ஒருவேளை நீங்கள் உங்களோட நகரத்துக்கு என்ன வந்துட்டு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ப்ராப்பரான ஒரு கடவுளாக என்ன வந்துட்டு ஒரு காவல் தெய்வம் மாதிரி நீங்கள் வந்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நான் வந்துட்டு நிறைய விஷயங்கள் செய்வேன்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்கிறாங்க. அதே மாதிரி எப்படி நம்ம பொசைடன் வந்து அந்த இது ட்ரைடன்ட் வச்சு குத்தி ஒரு ஃபவுண்டெயின்லாம் கொடுத்தாருல, அது மாதிரி இவங்களும் தன்னுடைய அந்த ஒரு வெப்பனை வச்சு கீழே ஒரு குத்து குத்துறாங்க. குத்துனோடனே அங்கேருந்து ஒரு ஆலிவ் மரமே வளருது. அந்த மரத்துலேருந்து நீங்கள் பழங்கள் சாப்பிட்டுக்கலாம், அந்த மரத்துலேருந்து வர அந்த ஆயிலை யூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு நிறையா மெடிசனல் குணங்கள்லாம் இருக்குது, அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஒரு கிஃப்ட் வந்து கொடுக்க இப்போ வந்துட்டு மக்கள் கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. என்னடா இவர் என்னடான்னா இவர் ஒன்று கொடுக்குறாரு, இவங்க ஒன்று கொடுக்குறாங்க, இப்போ நாங்கள் என்னடா பண்ணுறதுன்னு ஒன்று புரியலையே அப்படிங்கும்போது அந்த அந்த இது செக்ரோபியாவோட அந்த அரசர் வந்து ஒரு ஐடியா சொல்கிறாரு. அதாவது இப்போ ஒருத்தங்களுக்கு இது பிடிச்சிருக்கு, இன்னொரு சாராருக்கு இது பிடிச்சிருக்கு, நம்ம வேணால் வந்து ஒரு ஓட்டிங் மாதிரி ஒன்று வச்சு யாருக்கு வந்துட்டு அதிகமாக எது பிடிச்சிருக்கோ அவங்க வந்து நீங்கள் வந்து இங்கே ஒரு ப்ராப்பர் டயட்டே நீங்கள் இருங்கன்னு சொல்லிட்டு அப்படி சொன்னோன்னா அவங்க அந்த கடவுள்களும் ஒத்துக்கிறாங்க. சரி ஓகேப்பா ஓட்டு நடத்துங்க நடத்துங்க அப்படின்னு நடத்தினோடனே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லா மென்னுமே, அதாவது யாரெல்லாம் அந்த போய் மீன்லாம் பிடிப்பாங்க இல்லைங்களா, ஸோ எல்லா மென்னுமே கடல் தான் நமக்கு இது, கடல் தாய், நம்ம பொசைடன் தான் நம்ம வந்து நம்மளுடைய கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு பொசைடனுக்கு ஓட் போட்டுறாங்க. ஸோ வந்து பொசைடன் செம்ம லீட் எடுத்துடுறாரு. ட்விஸ்ட் எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் எல்லா விமனுமே வந்துட்டு அத்தேனாக்கு வந்து ஓட்டு போட்டுறாங்க. கடைசியில் என்ன ஆகுதுன்னா அந்த நகரத்தில் மென்னோட விமன் பாப்புலேஷன் அதிகமாக இருந்திருக்கு. ஸோ அதனால அத்தேனா வந்து அந்த இடத்துல ஜெயிச்சிடுறாங்க. இதை பார்த்து காண்டான பொசைடன் பார்த்தீங்கன்னா, ஏய் நான் தானே முதல்ல வந்து பண்ணேன், நீ என்ன நடுவில் வந்துட்டு இவ்வளோ ஓட்டுலாம் வாங்கிட்டு போறேன்னு சொல்லிட்டு நீ வந்துட்டு ஒரு பெரிய ஒரு காடஸாக தான் என் கூட வந்து ஒத்த கொத்த சண்டைக்கு வான்னு சொல்லிட்டு சண்டை கூப்பிட்றாரு. அத்தேனா வந்துட்டு சரி என்னடா சண்டை போடணுமாடா, வாடா சண்டைக்கு வரியான்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டு கோதால இறங்க மேல இருந்து ஒரு டபார்னு ஒரு லைட்னிங் வருது. இப்போ யாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜியூஸ் வந்துடுறாரு நம்ம ஆள். வந்துட்டு மேலேருந்து சண்டையெல்லாம் போடக்கூடாது, எதா இருந்தாலும் மேலே வந்து கோர்ட்டில் வச்சு பேசிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு மவுண்ட் ஒலிம்பஸ் கூப்பிட்டு போயிடுறாரு. அந்த கூட்டத்தில் பேச்சுவார்த்தையெல்லாம் போகுது. ஃபைனலாக பேச்சுவார்த்தை முடிவில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஓகே அங்கே நடந்த மாதிரியே இங்கேயும் ஒரு ஓட்டிங் நடக்கட்டும், யார் அதிகமாக ஓட்டு வாங்குறாங்களோ அவங்க வந்து அந்த செக்ரோபியா வந்து அவங்களோட இதாக வந்து நீங்கள் நகரமாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னே ஃபைனலாக ஓட்டிங்லாம் போகுது. வழக்கம் போல் எல்லா ஆண் கடவுள்களும் வந்துட்டு பொசைடனுக்கு ஓட் பண்ணுறாங்க, எல்லா அந்த ஃபீமேல் அவங்க பெண் கடவுள்களும் வந்துட்டு அத்தேனாக்கு ஓட் பண்ணுறாங்க. கடைசியாக ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் அத்தேனா ஜெயிச்சிடுறாங்க. ஜெயிச்சதுக்கப்புறம் ஃபைனலி சொன்ன மாதிரி வந்துட்டு செக்ரோபியா வந்து அத்தேனாவோட ஒரு கண்ட்ரோல்லே வந்து விடப்பட்டுருது. ஸோ அன்று முதல் கொஞ்ச நாளைக்கு அந்த செக்ரோபியா சின்ஸ் அத்தேனா வந்துட்டு அங்கே வந்து ஒரு ரூலிங் காடஸாக இருந்த காரணத்தினால அது வந்து Athens அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டுச்சு. ஸோ இப்படி தான் அந்த இடத்துக்கு வந்து Athens அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்துச்சு. Athens எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? மேபி மோஸ்ட் ஆஃப் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அப்படி தான் Athens உருவான வரலாறே. ஸோ யா இதுதான் அந்த கதை. பட் இதுக்கப்புறம் இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ என்னாச்சு, அத்தேனா வந்து அங்கே ஒரு ரூலிங் காடஸாக போயிட்டாங்க இல்லைங்களா? இதனால பொசைடனுக்கு செம காண்டு. டேய் என்ன டேய், நீங்கள் வந்து என் கடலுக்கு வருவீங்க, மீன் பிடிப்பீங்க, என்னைய வச்சு தான் நீங்கள் பொழப்பே ஓட்டுவீங்க, ஆனால் நீங்கள் வந்து அத்தேனாவை வந்து நீங்கள் கடவுளாக வந்து வச்சு கொண்டாடுவீங்களா, அப்போ நான் என்ன சொம்பையா அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் கடலுக்கு அதுக்கப்புறம் மீன் பிடிக்க போனாங்களோ அவங்க எல்லாரையும் வந்துட்டு நல்லா அப்படியே அலைகள்லாம் வச்சு அப்படியே அடக்கி முடக்கி சாவடிச்சிடுற அப்படி. ஸோ இதனால் வந்துட்டு அங்கே இருந்த மக்கள்லாம் பயந்து போயிட்டு திருப்பியும் வந்து முறையிடுறாங்க கடவுள்கிட்ட, என்ன இந்த மாதிரி பண்ணுறாரு இப்படி அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் மதம் மற்ற அந்த சில கடவுள்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த ஏஞ்சல்ஸ்லாம் இருப்பாங்களா, அவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது எல்லாமே பொசைடனுடைய அந்த ஒரு கோவத்தின் வெளிப்பாடு தான். நீங்கள் வந்துட்டு அவருக்கு ஒரு மாதிரி அவமரியாதை பண்ணிட்டீங்க. ஸோ அதனால அவரோட என்ன சொல்கிறது கோவம் தணியணும் அப்படின்னா உங்களோட நகரத்தோட பெண்களுடைய ஓட்டிங் உரிமை வந்து பறிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க எப்படி வந்து அத்தேனா நீங்கள் வந்து ஒரு பெரிய காடஸாக நீங்கள் கட்டி கும்பிட்றீங்களோ அதே மாதிரி பொசைடனுக்கும் வந்து ஒரு கோயில் கட்டுங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த ரெண்டு விஷயமே வந்துட்டு செயல்படுத்தப்படுது. முதல்ல பெண்களுக்கு ஓட்டிங் உரிமை வந்துட்டு பறிக்கப்படுது. அதே மாதிரி அத்தேனாக்கு எப்படி ஒரு கோயில் இருந்துச்சோ அதே மாதிரி பொசைடனுக்கும் அந்த இடத்துல ஒரு ஒரு நல்ல ஒரு கோயில் மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து கட்டிடுறாங்க. ஸோ இதனால பொசைடன் அவருடைய கோவம் வந்து ஓரளவுக்கு தணிஞ்சிருது. அண்ட் ஃபைனலி அவர் வந்து மன்னிச்சு விட்டுறாரு. ப்ளஸ் அந்த ஃபவுண்டனையும் கொடுத்துறாரு, வச்சுக்கோ பொழைச்சிப்போ, வச்சு நீங்கள் சந்தோஷமா இருன்னு சொல்லிட்டு அதையும் கொடுத்துறாரு. ஸோ ஃபைனலி இப்படி தான் Athens வந்துட்டு உருவாச்சுன்னு சொல்லிட்டு greek mythology வந்து சொல்லுது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை இல்லைங்களா? ஸோ இதில் எனக்கு வந்துட்டு இந்த கதையை கேள்விப்பட்டதுக்கப்புறம் எனக்கு இன்னும் வந்து அத்தேனா அவங்கள பற்றி வந்து பார்க்கணுன்ற ஒரு ஆர்வம் வருது. ஸோ நெக்ஸ்ட்டு நம்மளுடைய greek mythology வீடியோவே வந்து அத்தேனாவுடைய ஒரு வாழ்க்கை வரலாறு தான். ஸோ அடுத்த வீடியோவில் அதை பார்ப்போம். So thank you, bye.